இந்த கதை மணல் மாதாவும் ஒரு பக்தையின் அசைக்க முடியாத நம்பிக்கையும் பற்றியது. மணல் மாதா என்பவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சொக்கன்குடியிருப்பில் உள்ள ஒரு பிரபலமான புனித அன்னை மரியாளின் திருத்தலம். இந்த கதை நம்பிக்கையின் சக்தி, பொறுமை மற்றும் இறைவனின் கருணை எவ்வளவு பெரியதென்பதை நமக்கு உணர்த்தும். வாங்க கதைக்குள்ள போலாம். மணல் மாதாவும் பக்தை அன்னமும். ஒரு காலத்துல கடற்கரை ஓரம் இருந்த ஒரு சின்ன கிராமத்துல அன்னம்னு ஒரு பெண் வாழ்ந்து வந்தா. அவ ரொம்பவும் எளிமையானவள். ஆனா அவளுக்கு மணல் மாதா மேல அளவற்ற பக்தி. கிராம மக்கள் எல்லாரும் அந்த மணற் பகுதியில காலப்போக்குல மறைஞ்சு போன ஒரு பழைய ஆலயம் பத்தி பரு பேசுவாங்க. அங்கே அன்னை மரியாளின் ஒரு சிறிய திருவுருவம் மண்ணுக்குள் புதைந்திருப்பதாகவும் அந்த பகுதி மக்களுக்கு காவலாக நிற்பதாகவும் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அன்னம் தினமும் கடல் பக்கம் போய் அந்த மணல் பகுதிக்கு நேரா நின்னு கண்ணுக்கு தெரியாத மணல் மாதாவை மனசார வேண்டிக்கிடுவா. தாயே மணல் மாதா, நீங்க இந்த மக்களுக்கு துணையா இருக்கீங்க, எனக்கு அருள் செய்யுங்க என பிரார்த்தனை செய்வா. அன்னம் மிகவும் ஏழை. அவளுக்கு ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சு. ஒரு நாள் அந்த கிராமத்துல பெரிய புயலும் கடல் பொங்குதலும் வந்துச்சு. கடல் நீர் கிராமத்துக்குள்ள புகுந்துச்சு. வீடுகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. மக்கள் எல்லாரும் பயத்துல தப்பிச்சு ஓடினாங்க. அன்னம் தன்னோட குழந்தைய காப்பாத்த ரொம்பவும் போராடினா. அவ மனசுல ஒரே ஒரு நம்பிக்கை, அவளோட மணல் மாதாதான். அன்னம் தன்னோட குழந்தையோட கடல் அலைகளுக்கு நடுவுல தப்பிச்சு ஓடினா. அவளை சுத்தி எல்லாமே இருண்டு போயிருந்துச்சு. மரங்களும் வீடுகளும் உடைமைகளும் கடலுக்குள்ள அடிச்சுக்கிட்டு போயிருந்துச்சு. அவளுக்கு வழி தெரியல, எங்க போறதுன்னு தெரியல. அவள் மனசுக்குள்ளேயே, தாயே மணல் மாதா, நான் உங்களை நம்புறேன், என் குழந்தைய காப்பாத்துங்க, இந்த ஆபத்துல இருந்து எங்களை காப்பாத்துங்க கதறினா. திடீர்னு அவளுக்கு முன்னாடி ஒரு பெரிய மணல் மேடு தெரிஞ்சுச்சு. அது புயல்ல இருந்து அவளையும் குழந்தையையும் பாதுகாக்க ஒரு புகலிடமா இருந்துச்சு. அன்னம் தன்னோட குழந்தை கூட அந்த மணல் மேடு மேல ஏறி நின்னா. அலைகள் பயங்கரமா அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த மணல் மேடு அசையாம நின்னுச்சு. புயல் அடங்கினதும் சூரியன் உதிச்சது. அன்னம் சுத்தி பார்த்தா. அவளும் குழந்தையும் பாதுகாப்பா இருந்தாங்க. அவங்க நின்ன மணல் மேடுல கடல் அலைகள் அடிச்சு போன மணலுக்கு அடியில இருந்து ஒரு சிறிய அன்னை மரியாளின் திருவுருவம் மெல்ல மெல்ல வெளியில வர ஆரம்பிச்சுச்சு. அதுதான் அவங்க கிராமத்தோட மறைஞ்சு போயிருந்த மணல் மாதா திருவுருவம். கிராம மக்கள் புயல் அடங்கினதும் திரும்பி வந்தாங்க. அன்னமும் குழந்தையும் அந்த மணல் மேல பாதுகாப்பா இருக்கிறத பார்த்தாங்க. அப்புறம் மணல் மாதாவின் திருவுருவம் அங்கிருந்து வெளியில வரத பார்த்ததும் எல்லாரும் ஆச்சரியத்துல உறைஞ்சு போனாங்க. நம்ம மணல் மாதா நம்மள காப்பாத்திட்டாங்க, அவங்க மறுபடியும் வெளிப்பட்டுட்டாங்க இந்த சந்தோஷ கண்ணீரோட வணங்குனாங்க. அன்னத்தோட அசைக்க முடியாத நம்பிக்கையும் பக்தியும் தான் அந்த மணல் மாதாவை மீண்டும் வெளிக்கொணர்ந்தது. கிராம மக்கள்.